வருகிற ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும், ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் ஜூம் கிளாஸ்ல உங்களை எல்லாம் நான் சந்திக்க போறேன். சார், என்னால் மாஸ்டர்பேட் பண்றதை நிறுத்த முடியல சார், என்னால் என் ஒர்க்ல கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, என்னோட உடலும் மனமும் பாதிச்சிருக்குது, எனக்கு சக்திகள் இழந்த மாதிரி இருக்குது, என்னால் எதையும் சாதிக்க முடியல, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஃபோக்கஸ் பண்ண முடியல, என்னமோ டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு சார். யார் யாரோ என்னென்னமோ சொல்றாங்க, சில டாக்டர்ஸ் இதை பத்தி பெரிய மித் சொல்றாங்க, இது எது உண்மை எது பொய்ன்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு தாழ்வு மனப்பான்மை, நான் பண்றது கரெக்டா, நான் பண்றது தப்பா, ஏன் என் உடம்பு இப்படி எனர்ஜி இல்லாம இருக்குது, ஏன் என்னால் எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாம இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஆதாரமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம விந்து சக்தி தான். சித்தர்கள் இதைவ கரை சக்தின்னு சொல்றாங்க, இன்னும் அதிகமா சொன்ன போனா ஒஜா சக்தின்னு சொல்றாங்க. இந்த ஒரு ஒரு அபரிமிதமான சக்தியை உடம்புல ரீட்டைன் பண்ணி வச்சு ப்ராப்பரா ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னம்னா சாதிக்க முடியாத பல விஷயங்களை நம்மளால சாதிக்க முடியும். உலக புகழ் பெற்ற அலன் மாஸ்கா இருக்கட்டும், இல்லைன்னா ஜிம் கேரி ஆகட்டும், ஷாருக் கான் ஆகட்டும், நிறைய பிரபலங்கள் இந்த விஷயத்தை ஓப்பனாவே வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த வகுப்புல உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, சிறந்த எக்ஸசைஸ், சிறந்த யோக பயிற்சிகள், சிறந்த டயட்டு, எஸ்பெஷலி செமன் ரிட்டன்ஷன் பண்றதுக்கான சில யுக்திகள், இந்த எல்லா விஷயத்தையும் நான் இந்த ரெண்டு நாள் வகுப்புல உங்ககிட்ட நான் சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த விஷயத்தை நீங்க கண்ணும் கருத்துமா கான்சன்ட்ரேட் பண்ணி கவனிச்சு உங்க வாழ்க்கையில பெரிய வெற்றிகள் அடையறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். உங்க அனைவரையும் நான் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி சாயந்தரம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.